ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. திருநெல்வேலியிலேருந்து நான் கலைசை பேசுகிறேன். நான் இருக்க இடம் வந்து வண்ணாரப்பேட்டையில் தான். ஸோ வண்ணாரப்பேட்டையில் தான் இப்போ வந்து வெள்ளம் வந்திருக்கு. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், 2 நாளாக வந்து எல்லோரும் நியூஸில் கேட்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 டேஸாக கரண்ட் இல்லை. இன்றைக்கி தான் கரண்ட் வந்துச்சு. ஸோ எடுத்த ஃபுட்டேஜை வந்து உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. இது வந்து ஞாயிறு திங்கக்கிழமை நினைக்கிறேன். ஆமாம், திங்கக்கிழமை வந்து காலையில் தண்ணி வந்து ஸ்ட்ரீட் ஃபுல்லாக ஏறிடுச்சு. ஞாயிற்றுக்கிழமை வந்து மழை பெஞ்சது ஃபுல்லாகவே. நம்ம ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு 2 வீடியோ போட்டிருந்தேன். ஒன்று மதிய டைம் எடுத்த வீடியோ போட்டிருப்பேன், இன்னொன்று நைட் வந்து என்ன நிலவரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருப்பேன். இது வந்து காலையில் வந்து யதார்த்தமாக அந்த சைடு ஓகே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு இந்த சைடு வந்தேன். ஆற்றுலேருந்து தண்ணி வந்து ஃபுல்லாகவே ஏறி ஸ்ட்ரீட் ஃபுல்லாக ஏறிடுச்சு. பயங்கர வெள்ளம். ஸோ இந்த சைடு இருக்கவங்க மக்கள் ஃபுல்லாகவே ரொம்பவும் பாதிப்படைஞ்சிருக்காங்க. மழைலாம் பெரிய அளவுக்கு பெய்யலைங்க. மழை வந்து நார்மலாக தூறலாக தான் விழுந்தது. ஆனால் கண்டினியூஸாக பெஞ்சிட்டு இருந்தது. பட் ஆனால் இந்த ஆற்றுல வந்து தண்ணி வந்து அதிகமாகறதுனால என்னாச்சுன்னா, ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில ஸ்ட்ரீட்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து என்ன செய்யும்னா இறக்கமாக இருக்கும். ஸோ அந்த இறக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா வீடுமே மூழ்கிடுச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து கரெக்டாக அந்த மேட்டில் நிற்கும்.
இதெல்லாம் ஆற்று கீழே இறங்கக்கூடிய இடம் இதெல்லாம்.
இது வந்து மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்டுக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது கீழே வந்து ஆற்றுக்கு போகிற வழி.
இந்த வீடு ஃபுல்லாகவே ஒரு ஆள் ஆளுக்கு மேலேயே ஏறிடுச்சு தண்ணி.
ஸோ இது ஒரு 4 வீடு வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே கீழே இறக்கமாக தான் இருக்கும்.
ஸோ இந்த சைடு வண்டி வீடு எல்லாம் ஃபுல்லாகவே தண்ணி போயிடுச்சு.
அந்த இறக்கத்தை வரைக்கும் இருக்க எல்லா வீடுமே ஃபுல்லாகவே மூடிடுச்சு. அந்த சைடு ஆட்களே போக முடியாது.
ஆ
நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பாதி வரைக்கும் தான் ஆட்கள்.
கீழே ஃபுல்லாக இறக்கம் தானே, அது தண்ணி அப்படியே.
அதுக்கப்புறம் வந்து கழுத்தளவுக்கு மேலே தான் தண்ணி இருக்குது. ஸோ உள்ளே போக முடியாது.
ஆ
ஆற்றுல அப்போ தண்ணி எந்த அளவுக்கு ஏறுங்கிறத பார்த்துக்கணும்.
அதான் அது திறந்து விட்டுருந்தாங்களா?
ஆற்று தண்ணி உள்ளே ஏறுனா அப்போ அந்த அளவுக்கு வரும்.
ம். அணையே திறந்து விட்டதுனால தான் தண்ணி ஏறுது.
அதாவது இங்கே பெஞ்ச தண்ணி வந்து ஆற்றுக்குள்ளே இறங்கணும். ஆற்று தண்ணி வந்து உள்ளே ஏறணும்னா அப்போ அந்த அளவுக்கு தண்ணி ஏறும்.
அந்த சைடு பாருங்கள், இடுப்பளவு தண்ணி இருக்குது. கைஸ் இங்கே பாருங்கள், இந்த வீட்டுக்கெல்லாம் தண்ணி போயிடுச்சு. இதெல்லாம் இந்த இடம் வந்து வண்ணாரப்பேட்டையில் வந்து ஆற்று பக்கம்தான். ஆனால் ஆற்று இறக்கம் கிடையாது. இறக்கம் இருக்க சைடெல்லாம் வீடெல்லாம் மூழ்கிடுச்சு. அங்கெல்லாம் பாவம் என்ன பண்ணாங்க, நிறைய வடக்கன் சாரத்தை ஸ்டே பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டம் தான். இங்கே பாருங்க, தண்ணி பாருங்க.
முட்டளவு தண்ணி போகுது. இப்போ எங்கேயாச்சுன்னா நம்ம இருக்க ஏரியாலாம் பயங்கரமாக ஏறிடும். ஏன்னா ஆற்றுல வந்து தண்ணி திறந்து விட்டாங்க, அதனால் தண்ணி ஏற ஏற இதாகிடுச்சு. ஸோ கொஞ்சம் கஷ்டம்தான் நெல்லை மக்களே, எல்லாமே சேஃப்டியாக எடுத்து வச்சுக்கோங்க, வேறு வழி கிடையாது. நானும் நம்ம தெரு வந்து, அதாவது நான் இருக்க வீடு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சேஃப்டியான வீடு தான். ரொம்ப தண்ணிலாம் ஏறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா அது மேட்டில் தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் நான் இருக்கிறது வந்து கொஞ்சம் மாடியில் தான் இருக்கேன், அதனால் தண்ணி வந்து உள்ளெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. பைக்கு மட்டும் எங்கேயாவது பார்த்து சேஃபாக நிப்பாட்டணும், மற்றபடி ஓகே தான். இப்போ வந்து நான் எங்கே போயிட்டுருக்கேன்னா தாமிரபரணி ஆற்றுக்கு தான் போயிட்டுருக்கேன். ஆற்று பாலத்துக்கு. அந்த பாலத்தில் எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத பார்க்கறது தான். கைஸ், இவங்களாம் வெக்கேட் பண்ணி சேஃபாக கூட்டு போகிறாங்க. ஸோ இந்த சைடு வந்து ரொம்பவும் ஃப்ளோட் ஆயிடுச்சு. ஐயோ, என்ன இவ்வளோ வரைக்கும் தண்ணி வந்துருச்சு? ஏங்க ஆறுக்கும் இதுக்கும் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குங்க. அளவுக்கு அந்த சைடு மேடு தான், இந்த சைடு இவ்வளோ தண்ணி ஏறிடுச்சு. என்னாச்சு? ஓ my God,
அம்மா ஐயப்ப மண்டபத்துக்கு போயிருங்க எல்லாரும். பின்னாடி ஐயப்ப மண்டபத்துக்கு போங்க. ஐயப்ப மண்டபம், ஐயப்ப மண்டபத்துக்கு போங்க. இங்க ஐயப்ப மண்டபம். ஆமா,
ஆற்றுக்கும் போக முடியாதுன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, பைபாஸ் வழியாக அந்த இந்த எட்ஜில் தான் ரோடு இருக்குது. அந்த ரோட்டில் தான் நம்ம லெஃப்ட் சைடு போகணும். ஆனால் அதுக்கே போக முடியாது. இந்த சைடு ஃபுல்லாக கயிறு கட்டி இந்த சைடு வீடு பாருங்க எவ்வளோ தண்ணி போயிடுச்சு. ஸோ அவங்களாம் பாவங்க. நம்ம இருந்த ஏரியா வரைக்கும் ஓரளவுக்கு முட்டை வரைக்கும் தண்ணி இருந்தது. ஆனால் இந்த சைடு பார்த்தீங்கன்னா வீடு பாதி வரைக்கும் க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ இவங்கெல்லாம் வீட்டில் இருந்து ரெக்கவர் பண்ணி கூப்பிட்டு வராங்க, ரெஸ்கியூ பண்ணிட்டு. இந்த கயிறு கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ரீட் இந்த சைடு. அந்த சைட்லேருந்து ஒவ்வொருத்தவங்களா கூப்பிட்டு வராங்க, குழந்தைங்க பெரியவங்க எல்லாத்தையும். ஸோ என்ன பண்ண முடியும் இங்கே பார்த்தீங்களா, இது வந்து அப்படியே ஆப்போசிட்டில் அந்த சைடு மெயின் ரோடு, அதாவது vannarapettai bus ஸ்டாப்லேருந்து அந்த பாலத்துக்கு போகலாம் அந்த லைனு. ஸோ இங்கே வரைக்குமே க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ஸ்ட்ரீட்டுக்கு வெளியில் வர ஸ்ட்ரீட்டு தான் இந்த இடம். இது பார்த்திங்கன்னா கப்பலில் வந்து மக்களை கூப்பிட்டு வந்திருக்காங்க.
தாமிரபரணி ஆற்று ஒட்டினாப்புல தான் இந்த நம்ம திருநெல்வேலி டிப்போவே இருக்குது. பார்த்தீங்கன்னா டிப்போ ஃபுல்லாக தண்ணி ஏறுறதுனால பஸ் எல்லாமே அந்த ஸ்ட்ரீட்டில் வெளில வந்து நிப்பாட்டியிருக்காங்க. அவ்வளோ பஸ் இங்கே தான் நிற்கி. நான் அடுத்து லைட்டாக முன்னாடி கொஞ்சம் ஜங்ஷன் சைடு போய் பார்க்கலான்னு பார்த்தா சயின்ஸ் சென்டர் இருக்குல்ல, சயின்ஸ் சென்டர் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அது எவ்வளோ ஆளுன்னு சொல்லிட்டு கீழேருந்து அதுவே பாதி வரைக்கும் மூடிடுச்சு. இந்த ஆற்று பக்கத்தில் தான் கலெக்டர் ஆஃபீஸும் இருக்குது. கலெக்டர் ஆஃபீஸுமே பாதி அளவுக்கு மூடிடுச்சு. ஸோ இது வந்து ஜங்ஷன் போகிற தாமிரபரணி பாலம். இங்கே அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் மேலே கூடி ஃப்ளோ ஆகலை. இந்த பாலம் வந்து கொஞ்சம் பெரிய பாலம். ஆனால் வண்ணாரப்பேட்டை பாலம் வந்து ரொம்ப சின்ன பாலம். அதனால் அங்கே வந்து ரொம்பவுமே தண்ணி வந்து வெளியில் வரைக்கும் வந்துருச்சு. இங்கே காட்டுறோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு போஸ்ட் கம்பி இருக்குல்ல, அங்கே தான் பாலம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த சைடு வந்து ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியா ஃபுல்லாகவே மக்கள் எல்லாம் ஃபுல்லாகவே வெளியில் கூட்டு வந்துட்டாங்க. ஏன்னா அவ்வளோ தண்ணி நைட்டு ஃபுல்லாக. இப்போ வந்து ஒரு மதிய டைம் இருக்கும். இங்கே பாருங்கள், மழை இன்னும் பெஞ்சிட்டு தான் இருக்குது. தண்ணி வந்து எவ்வளோ தூரத்துக்கு ஏறி இருக்குது பாருங்கள். ஸோ அங்கே அந்த இடத்துல ஒரு லேம்ப் போஸ்ட் இருக்குல்ல, அதுதான் பாலம். அந்த பாலத்துலேருந்து ஃபுல்லாகவே மூடி தண்ணி இவ்வளோ தூரத்துக்கு வெளில வந்துட்டுருக்கு. ஞாயிற்றுக்கிழமை நைட்டே வந்து கரண்ட்டு போயிடுச்சு. அதனால் எல்லார் வீட்லேயும் வந்து மெழுகுதிரி வச்சு தான் சமையல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ சில வீட்டுகள்லாம் வீடே இல்லை. ஸோ நைட்டு வந்து டைம் போகலன்னு சொல்லிட்டு என்ன செய்ய முடியும், மொபைலும் யூஸ் பண்ண முடியாது, கரண்ட்டும் இல்லை. அப்படிங்கும்போது புக்ஸ் இருந்துச்சு. ஸோ புக்ஸ் தான் எடுத்து நைட்டு ஃபுல்லாக படிச்சுட்டு இருந்தேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து வண்ணாரப்பேட்டை பாலம். நம்ம நேற்று வந்து தூரத்தில் வந்து பார்த்தோம். இப்போ வந்து இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, அதாவது நேற்று எடுத்த வீடியோ இது. இங்கே பார்த்தீங்கன்னா சைடில் வந்து ஒரு பைப் லைன் போகும். அதாவது வாட்டர் வந்து இந்த சைட்லேருந்து அந்த சைடு வந்து போகும். ஸோ இதுதான் நிறைய டிஸ்ட்ரிக் வந்து தண்ணி வந்து சப்ளை ஆகக்கூடிய பைப் லைனு. அந்த பைப் லைனே உடஞ்சிருச்சு. ஸோ இப்போவுமே க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க, ஆட்கள் யாரும் போகக்கூடாதுன்னு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ரோட்டு பக்கத்தில் ஃபுல்லாகவே ரோடு எப்படி அரிச்சு கீழே கிடக்குன்னு பார்த்தீங்களா. திருநெல்வேலியை ரொம்பவும் பாதித்த ஒரு வெள்ளங்க இது. வண்ணாரப்பேட்டை மட்டும் இல்லை, டவுனு, ஜங்ஷன் எல்லா இடமும் அந்த ஆறு இருக்கக்கூடிய எல்லா ஏரியாவும் ரொம்பவுமே சேதமடைஞ்சிருச்சு. இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கார் ஷெட்டு உண்டு. இங்கே பாருங்கள், ரோடு தண்ணி ஃபுல்லாக எவ்வளோ அரிச்சு எடுத்துகிட்டு போயிருக்குன்னு. ஏன் அப்படின்னா இந்த இடம் வந்து நேற்று ஃபுல்லாகவே மூடி இருந்தது, அவ்வளோ தூரத்துக்கு தண்ணி போயிட்டு இருந்தது. ஸோ அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு. இது வந்து ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷனு. ரயில்வே ஸ்டேஷன்லேயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ தண்ணி வந்து ஏறி நிற்குதுன்னு. 3 ட்ரெயின் இருக்குது, எந்த ட்ரெயினுமே இப்போதைக்கு அக்சஸில் கிடையாது. ஸோ ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்குறாங்க. இந்த இடம் எதுனா ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியில் உள்ள சைடு. இந்த இடமும் பாருங்கள், இது வந்து ஜங்ஷன் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற வழி. அந்த சைடுமே ஃபுல்லாகவே தண்ணியாக தான் இருக்குது. நான் கீழே போக முடியல, ஏன்னா ஃபுல்லாகவே தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. மேலே மேம்பாலத்துலேருந்து மட்டும்தான் வீடியோ எடுத்தேன்.
இதுதான் அரவிந்த் ஹாஸ்பிட்டலு. கீழே பார்த்தீங்களா, இந்த மேலே வரைக்கும் தண்ணி போயிருக்கு. அதாவது இந்த லெவல் வரைக்கும் தண்ணி நேற்று போயிருக்கு. நைட்டு வந்து தண்ணி இறங்கிடுச்சு. ஸோ வரலாறு காணாத ஒரு வெள்ளம் திருநெல்வேலியில் நிறைய பாதிப்பாயிருக்கு. பாருங்கள், எவ்வளோ பெரிய ஆறாயிருச்சு இப்போ.
அந்த சைடு வண்ணாரப்பேட்டை பாலம்லாம் முங்கி போயிட்டு இருந்தது. அந்த சைடு இருக்கா, அது வந்து வண்ணாரப்பேட்டை பாலம். இப்போ நம்ம இருக்கிறது வந்து ஜங்ஷன் பாலம். இது வந்து பெரிய பாலம். ஸோ அந்த சைடும் ஃபுல்லாகவே நான் அந்த சைடு போய் காட்டுறேன் பாருங்கள். தண்ணியோட ஃப்ளோ பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. அணைக்கட்டுலேருந்து தண்ணி ஓடுனா எப்படி இருக்கும், அப்படியே ஆற்றுல ஓடிட்டு இருக்குங்க.
இப்போ நான் நிற்கிற இடம் வந்து கொக்கரகுளத்தில் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு முன்னாடி உள்ள ஆறு. ஸோ அங்கே கீழேருந்து எடுத்துகிட்ருக்கேன். இந்த சைடு இருக்கா, இப்போ ரைட் சைடில் காட்டுறேன்னா இந்த சைடு தான் கலெக்டர் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ அது வரைக்குமே மூடிடுச்சு. இப்போ அந்த பாலம் காட்டுதான் பார்த்தீங்களா, அந்த பாலமே நேற்று வந்து மூடி தான் தண்ணி போயிட்டு இருந்தது. அவ்வளோ தூரத்துக்கு தண்ணி போயிட்டு இருந்தது. இந்த சைடில் இருக்க லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய ஏரியாக்கள் இருக்குல்ல, அது எல்லாமே வெள்ளத்தில் அடிச்சிருச்சுங்க. ஸோ பாதி வீடு வந்து வெள்ளத்தில் மூழ்கிடுச்சு. ஸோ இது வந்து நான் இன்றைக்கி காலையில் எடுத்த வீடியோ. இப்போ நான் அந்த வீடியோ வந்து இப்போ ஒரு கரெக்டாக ஒரு 11 o'clock கிட்ட எடிட் பண்ணிகிட்ருக்கேன். இது காலையில் ஒரு 8 மணி போல் எடுத்த வீடியோ. ஸோ கரண்ட் வந்ததுக்கப்புறம் தான் நான் அந்த வீடியோ எடுத்து ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து நான் வந்து என்னோடய கேமராவில் எடுத்த வீடியோ. ஸோ மொபைலெல்லாம் ஃபுல்லாகவே ஆஃப் ஆயிடுச்சு.
தண்ணி ஆக்சுவலாக இந்த பாலத்தை மூடி போட்டுட்டு இருந்தது. இவ்வளோ தூரம் தண்ணி போயிட்டு இருந்தது. இப்போ தண்ணி வத்திருச்சு. ஆனால் பாருங்கள் எவ்வளோ யாருன்னு. இந்த சைடு ஃபுல்லாக இருக்க வீடெல்லாம் சேதமாயிடுச்சு. மரங்களெல்லாம் அடித்து நொறுக்கி. அந்த சைடு இருக்கிறது வந்து ஜங்ஷன் பாலம். அந்த பாலம் வந்து நிறைஞ்சு வந்தது. அதாவது அந்த பாலத்துக்கு மூடி வந்தது. இங்கே வந்து பாலத்தின் மேலே கூடி போயிருக்கு. அந்தளவுக்கு தண்ணி வந்து உயர்ந்து வந்துச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங் இருக்குல்ல, அந்த ஒயிட் கலர் பில்டிங்கு. ஸோ அங்கே வரைக்குமே தண்ணி ஃப்ளோ ஆகி தான் போயிட்டு இருந்தது. அவ்வளோ டிஸ்டன்ஸ் அங்கேருந்து இந்த சைடு ஸ்ட்ரீட்லாம் இருக்குல்ல, இந்த தெருக்குள்ளெல்லாம் போயிட்டு வந்துருந்தது. அந்த அளவுக்கு தண்ணி வந்து ஃபோர்ஸாகவும் நிறையவும் திறந்து விட்டாங்க. இந்த சைடு இருக்க வீடெல்லாம் ஃபுல்லாகவே காலிங்க. நிறைய வீடு இந்த சைடு இருக்க நிறைய வீடு வந்து உடஞ்சி விழுந்துருச்சு. ஸோ அங்கே இருக்க இந்த பைப் லைன் போகிறதும் உடஞ்சி விடுச்சு. ஸோ அந்த பைப் லைன்லேருந்து தான் தண்ணி வந்து நிறைய டிஸ்ட்ரிக் வந்து போகும். இங்கே வந்து திருநெல்வேலி டிஸ்ட்ரிக் ஃபுல்லாக, அப்புறம் வந்து தென்காசி டிஸ்ட்ரிக்கு, இது எல்லாமே அங்கே தான் போகும். பட் ஆனால் அந்த பைப் லைனே உடஞ்சிருச்சு. இந்த சைடு இப்போ தான் அந்த புதுசாக பைப் லைன் போட்டிருந்தாங்க தண்ணி போகிறதுக்கு. ஸோ இந்த இதுவும் உடஞ்சிருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மின்கம்பமே உடஞ்சி கிடக்கு. பாலத்தில் நிற்கிறதுக்கே பயமாக தான் இருக்குது.
அந்த சைடு பாருங்கள், ஒரு பஸ்ஸு வந்து மணலில் சரிஞ்சு கிடக்கு. இல்லை, ஆக்சுவலாக அந்த சைடு வந்து பைப்பாக மண் வந்து சரிஞ்சு விழுந்துச்சுன்னு சொல்லிட்டு நேற்று ஃபுல்லாக பிளாக் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதை ஓரளவுக்கு சரி பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த சைடு இருக்க வீடு 2-3 வீடெல்லாம் இருந்தது. அதெல்லாம் இப்போ இருந்த இடமே தெரியாத அளவுக்கு காலி பண்ணிடுச்சு. மிகப்பெரிய வெள்ளங்க. ஆனால் முன்னாடி போய் பார்ப்போம் அந்த சைடு. இங்கே இருந்த ஒரு சின்ன ரோடு உண்டு, அந்த ரோடே ஃபுல்லாக பேந்து எடுத்துருச்சு. அகைன் வந்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா லாரி, 2 லாரி கிடக்கு பாருங்க உள்ள. இப்போ இங்கே ஒரு பஸ்ஸு, 2-3 லாரி, காரு எல்லாமே இந்த நில சரிவாகி அப்படியே கீழே இறங்கி வந்துருச்சு. ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு சுத்தமாக. லாரியை பாருங்கள், ஒரு சைடு அப்படியே கவுந்து கிடக்கு. எவ்வளோ பெரிய லாஸ் இதெல்லாம்.
எங்க போக தண்ணி முதுக்குல நடக்கல.
தண்ணி இன்னும் இங்கே பத்தலை, முட்டளவு தண்ணி இருக்குங்க. ஆமாம், ஆஃபீஸ் அந்த சைடு தான் இருக்குது. அங்கே தான் போய் பார்க்கணும் எந்த லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மோட்ரு போட்டு தண்ணியை வெளியில் ஏற்றிட்டு இருக்காங்க. பஸ் ஸ்டாண்டை பாருங்கள், வெள்ளத்துலேருந்து பஸ் ஸ்டாப். இதுதான் திருநெல்வேலியில் இப்போ புதுசாக கட்டிகிட்டு இருக்க ஜங்ஷன் பஸ் ஸ்டாப்பு. கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமாக கட்டிகிட்டு இருக்காங்க. நான் காலேஜ் படிக்கும்போது வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. இன்னும் கட்டி முடிக்கலை. அண்டர் கிரவுண்டெல்லாம் ஃபுல்லாகவே தண்ணி ஏறி இருக்கும். இங்கே பாருங்கள், முட்டளவு தண்ணி இருக்குது. இது மெயின் ஏரியா. இந்த இடம் பள்ளம்னால ஃபுல்லாகவே தண்ணி ஏறிடுச்சு. இந்த சைடு பாருங்கள், Poorvika mobile, Sangeetha mobile, Bharani hotel, எல்லா இடத்துலையும் தண்ணி ஏறி இருக்குது. முட்டளவு தண்ணி தான் நானும் நடந்து போயிட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், டிரான்ஸ்ஃபார்மே இங்கே தான் இருக்குது. ஆனால் இங்கே வந்து கரண்ட் ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்காங்க. உள்ளே போய் பார்ப்போம்.
வந்தோம் புதிய தலைமுறை நியூஸ் 18.
இங்கே பாருங்கள், இந்த சைடு வந்து பாலம் இருக்கனால சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த சைடு போவோம். ஜானகிராம் ஹோட்டலில் கீழே பாருங்கள் எவ்வளவுக்கு தண்ணி உள்ளே போயிட்டுருக்குங்க. ஆக்சுவலாக இது வந்து 3வது நாள். இன்றைக்கி வந்து ஆற்றுல வந்து தண்ணி டோட்டலாகவே குறைஞ்சிருச்சு. தண்ணி வந்து ஆக்சுவலாக எங்கே வரைக்கும் போயிட்டு இருந்துச்சுன்னா, இந்த போர்டு இருக்குல்ல, இது வரைக்கும் போயிட்டு இருந்திருக்கு தண்ணி. இப்போ பார்த்துக்கோங்க, இந்த தெருக்குள்ளே எவ்வளோ தூரத்துக்கு தண்ணி ஏறி இருக்குன்னு. இங்க பாருங்கள், பைப் லைன் ஃபுல்லாக பிடுங்கி தண்ணி வந்து ஃப்ளோ ஆகி வந்துட்டு இருக்கு இந்த சைடுங்க.
ஸோ இது மெயின் ஏரியா, எல்லாமே காலியாயிடுச்சு. கீழே உள்ளது, மேலே பேங்க்கு எல்லாமே.
ஸோ இப்போ வந்து ஓரளவுக்கு நார்மல் ஆயிடுச்சு எல்லா ஏரியாவுமே. பட் ஆனால் அந்த ஆற்று பக்கத்தில் இருந்த ஏரியாவுக்கு மட்டும் கொஞ்சம் தண்ணி அங்கங்கே நிற்க தான் செய்யுது. மற்றபடி ஸ்ட்ரீட்டுக்குள்ளெலாம் ஓரளவுக்கு நார்மல் ஆயிடுச்சு. இது வந்து ஒரு இடத்துல மட்டும்தான் நான் காட்டியிருக்கேன். நான் வந்து வண்ணாரப்பேட்டையில் தான் இருக்கேன். அதனால் வண்ணாரப்பேட்டையில் என்ன நடந்துச்சோ அது மட்டும் தான் காட்டியிருந்தேன். இது போக ஜங்ஷனு, அப்புறம் வந்து நம்ம டவுன் ஏரியாலாம் ரொம்ப மோசமாக இருக்குங்க. ஆக்சுவலாக போக முடியல, ரோடு வந்து பிளாக் பண்ணியிருந்ததுனால போக முடியல. டவுனு, மேலப்பாளையம், ஸோ நிறைய இடத்துல வந்து பாதிப்பாயிருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நான் எதுவுமே 3 நாளாக நியூஸும் பார்க்கல, எந்த ஒரு கான்டாக்டுமே யாருக்கிட்டையுமே கிடையாது. ஏன்னா கரண்ட் இல்லைனால எந்த ஒரு கான்டாக்டுமே கிடையாது. ஒரு 3-4 நாளாக சர்வே பண்ணதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஸோ நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க எப்படி இருக்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ தான் மொபைல் ஆன், இன்றைக்கி தான் மொபைல் ஆன் பண்ணி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது. ஸோ எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லிடுறேன், நான் நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன 3 டேஸாக கரண்ட் இல்லை, கொஞ்சம் கரண்ட் இல்லாத தண்ணி இல்லாத பிரச்சனை. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் சில பிரச்சனைகள்லாம் இருந்தது. மற்றபடி எல்லாருமே சேஃபாக தான் இருக்காங்க. ஆற்று பக்கத்தில் இருந்தவங்க வீடு மட்டும்தான் நிறைய இது வந்து மூழ்கிடுச்சு. அவங்கள மட்டும் ரெஸ்க்யூ பண்ணி மண்டபத்தில் வச்சுருந்தாங்க. இப்போ அவங்களுமே ரிட்டன் வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் வீடு ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சு. ஸோ க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் இப்போ கண்டினியூஸாக வரும் பாருங்கள். ஸோ ஸ்டார்டிங்கில் வெள்ளம் எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் ஒரு செகண்ட் டே எப்படி இருந்தது, தேர்டு வந்து இன்றைக்கி மூணாவது நாள். ஸோ இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் வற்றிருச்சு. ஸோ கரண்ட்டுமே வந்துருச்சு. ஸோ இப்போ வரைக்கும் ஓரளவுக்கு பாதி மக்கள் வந்து சேஃபாக தான் இருக்கிறாங்க. பாதி மக்கள் வந்து இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்க மட்டும் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. பட் ஜங்ஷனில் கடை வச்சுருக்க எல்லாருக்குமே, கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற கடை வச்சுருக்கவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப லாஸு. ஏன்னா ஃபுல்லாகவே நிறைய எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸு, நிறைய பிரிண்டிங் கடைலாம் நிறைய இருந்தது. எல்லாமே வெள்ளத்தில் வந்து பாதிக்கப்பட்டுருச்சு. ஸோ நிறைய பேர்த்துக்கு பிஸ்னஸ்ஸு, ஃபேமிலி எல்லாமே நிறைய பேர்த்துக்கு இந்த வெள்ளத்தால் பாதிப்படைஞ்சிட்டோம். ஸோ திருநெல்வேலி மக்களை இதுக்கப்புறம் கொஞ்சம் வெள்ள எச்சரிக்கை விட்டாங்கன்னா சேஃபாக இருப்போம். ஸோ எல்லாருக்குமே சேஃபாக இருங்க. நடப்பதெல்லாம் நன்மைக்கே. Thank you.